தமிழ் மாதங்களில் 12ஆம் மாதம் பங்குனி, நட்சத்திரங்களில் 12ஆம் நட்சத்திரம் உத்திரம். எனவே 12 கை உடைய வேலவனுக்கு சிறப்பான தினமாக இது கொண்டாடப்படுகிறது. பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்றது இந்த பங்குனி உத்திரத்தில்தான்.
இந்த நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால் திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகள் நடைபெறுவதில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். சிவன் பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர் சீதா, முருகன் தெய்வானை, இந்திரன் இந்திராணி ஆகியோரின் திருமணங்கள் நடைபெற்றது பங்குனி உத்திர நாளில்தான் நடைபெற்றதாக புராணங்கள் சொல்கின்றன. அதேபோல் ஆண்டாள் ரங்கநாதருடன் ஐக்கியமான தினமும் பங்குனி உத்திர நாளில்தான் என சொல்லப்படுகிறது. அதனால் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும்.
மேலும் இந்த சிறப்பு வாய்ந்த நன்னாளில்தான் மகாலட்சுமியும் சுவாமி ஐயப்பனும் அவதரித்த நாளாக சொல்லப்படுகிறது.